இப்படி ஒரு சிக்கலான சூழல் இருக்கும்போது சில அரசியல் விமர்சகர்கள் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி கட்சியில ரொம்ப பலமா இருக்காங்க, அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே அவங்க தான் ஆட்சிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்றாங்களே மேம்.
நான் இந்த இதுக்கான பதில் நான் மக்கள் கிட்ட தான் சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்களை மீண்டும் எலெக்ட் பண்ணி இதே மாதிரி தெருவுல உட்கார போறாங்களா இல்லையாங்கிறத மக்கள் தான் முடிவெடுக்கணும். We can't go around telling இந்த மாதிரி வந்து இது வராது, இவங்க வரலாம், அதெல்லாம் சொல்லல. இப்ப இப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து சார்பா நான் பேசுறது, நான் நான் ஜெயிக்கிறதுக்காக தான் களத்துல நிக்க போறேன். நாங்க ஜெயிக்கிறதுக்காக தான் நாங்க போராட போறோம். நாங்க வந்து இந்த மாதிரி என் மக்கள் வந்து தெருவுல உட்கார மாட்டான் அப்படிங்கறத அவங்களுக்கு நாங்க புரிய வச்சு களத்துக்கு வரணும்னு நினைக்கிறோம். அதுக்குதான் இப்ப தொடர்ந்து நாங்க ஒரு பதிமூணு வருஷமா நாங்க வேலை பார்த்துருக்கோம். இதை தான் நான் உத்தரவாதம் கொடுக்க முடியுமே தவிர நல்ல ஆட்சியாளர்களையும் நல்ல கேண்டிடேட்ஸையும் செலக்ட் பண்ணாம மீண்டும் இதே மாதிரி டிஎம்கேவை தான் செலக்ட் பண்ணுவீங்கன்னா நீங்க மீண்டும் மீண்டும் இதே மாதிரி தான் தெருவுல உட்காரணும். ஸோ பொதுமக்களுக்கு தான் இந்த கோரிக்கை வைக்க முடியுமே தவிர யாரும் ஜெய்
ஆனா பொதுமக்கள் ஒரு சில பொதுமக்களுக்கு புரியலையே. அதாவது புரியல அப்படின்னா இலவச கொடுத்து இலவசத்தை வந்து கொடுத்து வந்து பொதுமக்களை வந்து ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க.
புரியாது. இல்ல இல்ல இலவசம் வாங்குறவங்களை நம்ம குறை சொல்லக்கூடாது. இலவசம்ங்கிற ஒரு இடத்துல கொண்டு போய் இந்த அரசு இத்தனை ஆண்டா உங்களை உட்கார வச்சிருக்குல்ல, அதை இவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டியது நம்மளோட கடமை. நான் யார குறை சொல்வேன்னா, கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கான்ல, உட்கார்ந்துகிட்டு இந்த ஆளும் அரசுக்கு வந்து இன்ஃபுளுசரா உட்கார்ந்துகிட்டு இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஜிப் போட்டுட்டு சமூக நீதி எங்கேயோ நடக்கிற சமூக நீதி பிரச்சனைக்கு குரல் கொடுக்கிற தீகா இங்க நடக்கிற வந்தாங்களா, தீகால இருந்து பேசுறவங்களா இங்க வந்தாங்களா? இந்த மாதிரியான இன்ஃபுளுசர்ஸ் தான் நான் கேள்வி கேட்பேன். They are தே அவங்க தான் வந்து எஜுகேட் பண்ணணுமே தவிர மக்களை போயிட்டு இலவசம் வாங்குற மக்கள் வந்து அவனுக்கு எதுவும் இல்ல, நீ அவனை இலவசம் வாங்குற இடத்துல வச்சிருக்க, அதனாலதான் அவனால அரசியல் கவனிக்க கூட நேரம் இல்லாம இது பின்னாடி ஓடிட்டு கிடக்குறாங்க.
திராவிட திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். அது அது முன்னேறி இருக்கு, முன்னேறி இருக்கிறது.
ஆனா இது போன்ற
திராவிட கழகம் வேற, திராவிட முன்னேற்ற
அவங்களெல்லாம் நான் குறை சொல்லுவேன்.
தொழிலாளர்களுக்கு அவங்களுடைய நலனை பற்றி பேசக்கூடிய கம்யூனிஸ்ட் இது போன்ற தொழிலாளர்களுடைய
இருக்கட்டும்.
டி கேன்னா பெரியார் ஆரம்பிச்ச கட்சி அது, திராவிட கழகம் அது.
நலனை குறித்து பேசக்கூடிய கம்யூனிஸ்டும் இதே திமுகவோட கூட்டணி கட்சியில தானே மேம் இருக்காங்க.
கம்யூனிஸ்ட் வந்து கம்யூனிசத்தை விட்டு வெளியே வந்து, அதாவது நான் வந்து மார்க்சிசத்தை கம்யூனிசத்தை தனியாவும் கம்யூனிஸ்ட் பார்ட்டியை தனியாவும் தான் வைப்பேன்.
வீரமணி அதுல இருந்து வெளியில வந்து திமுக, அதுல இருந்து வெளியே வந்து அதிமுக.
நான் இந்த ஐடியாலஜியையும் இந்த பார்ட்டியும் ஒண்ணுன்னு நான் பிளெண்ட் பண்ணல.
அதிமுக நிறைய வெளியே வந்து
அந்த காலம் கடந்து போய் ரொம்ப ரொம்ப வருஷங்க ஆச்சு.
நான் தடயமா பத்திரிகை, கிரைம் பத்திரிகை
தொழிற்சங்கம் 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 அமைக்கிறது தான் அவங்களுடைய முக்கியமான கொள்கை. அதையே வந்து அவங்க தவற விட்டுட்டாங்க.
இல்ல, பத்திரிகையில நான் ஒரு பத்து வருஷமா இருக்கேன். பட் இது வந்துட்டு
உறுதியா அங்கங்க லோக்கலைஸ்டா சில போராட்டங்கள்ல கூட நிக்கிறாங்க.
ஒருவேளை திமுகவோட கை கோர்த்ததுனால அந்த இதை கைவிட்டாங்க.
இல்ல நிறைய நிறைய மேட்டிமைத்தன சிந்தனை கொண்ட சாதிய சிந்தனை கொண்ட நிறைய தலைவர்களுமே கம்யூனிசத்துக்குள்ள ஊடுருவி போயிருக்காங்க. ரொம்ப கடைநிலையில இருக்கவங்க நிறைய பேர் வந்து அங்க இல்ல மேல. அப்படி இருக்கிறவங்களாலதான் இந்த பார்வையை பார்க்க முடியும். ஐடியாலஜில இருந்து அவங்க ரொம்ப விலகி போயிட்டாங்க. இன்னைக்கு இருக்கவங்களுக்கு ஐடியாலஜி, அந்த ஐடியாலஜி என்னங்கிறது கூட தெரியுமான்னு தெரியல. இல்லைன்னா தனியார் மயமாக்குறதுக்கு வந்துட்டு அந்த கட்சியோட அவங்க சேர்ந்து நின்னுட்டு இருக்க மாட்டாங்கல்ல. மார்க்சிசம்னா என்னன்னு தெரிஞ்சவங்க அங்க போய் உட்கார்ந்துருக்க போறான்.
ஆனா இந்த போராட்டத்துக்கு முக்கிய பங்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் அந்த தொழிற்சங்கங்கள் வகிக்கிறாங்க. இதனால கூட்டணிக்குள்ள விரிசல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பாக்குறீங்க?
அதெல்லாம் ஒன்னும் ஏற்படாது. இன்னைக்கு இது பண்ணிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க உள்ள கூப்பிட்டு ஏதாவது ஒரு டீல் போகும், தென் அதுக்கு வந்து அவங்க இதாயிப்பாங்க. அப்புறமா எலெக்ஷன் டைம்ல எத்தனை சீட்டோ அந்த டீல் நோக்கி அவங்க போயிருவாங்க. அதெல்லாம் அவங்க
Thank you thank you.